பால் அதிகாரம் நூற்றி பதினொன்று நலம் புனைந்துரைத்தல். நன்னிறை வாழி அனிச்சமே நின்னினும் நின்னினும் மென்னிரல் யாம்வீழ் பவள். மலர்க்காணின் மையாத்தி நெஞ்சே இவள்கண் பலர்க்காணும் பூவொக்கும் என்று. முடிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுங்கண் வேய்த்தோள் அவட்கு. காணில் குவளை கவிழ்ந்தில நோக்கும் மானிழை மானிழை கண்ணொவ்வேம் என்று. அனிச்சம்பூ கால்களையால் பெய்தால் நுசுப்பிற்கு நல்ல படாஅ பறை. மதியும் மடந்தை முகனும் அறியாப் பதியிற் கலங்கிய மீன். அருவாய் நிறைந்த அவிழ்மதிக்குப் போல மருவுண்டோ மாதர் முகத்து. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மலரன்ன கண்ணாள் முகமொத்தி யாயின் பலர்காணத் தோன்றல் மதி. அனிச்சமும் அன்னத்தின் தோன் அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சிப் பழம். என் பெயர் க.மகா ஹர்ஷிதா. நான் மேலப்பாளையம் குறிச்சியில் உள்ள மாநகராட்சி ஆரம்பப்பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நன்றி.